வணக்கம். நேர்மை வாதம் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியம் தண்டரை ஊராட்சி மன்றத்தில் காந்தி ஜெயந்தி சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கிராம சபை கூட்டத்திற்கு தலைவர் சமூக சேவகர் வள்ளி முனுசாமி அவர்கள் தலைமை தாங்கினார். கிராம சபை கூட்டத்தில் காந்தி ஜெயந்தி சிறப்பு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்தியமூர்த்தி, கிராம ஊராட்சி மன்ற அலுவலக நிர்வாகிகள், தூய்மை காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் தங்கராஜ்.
பேசிட்டு இருப்பாங்க, யாராவது பேர் சொல்லு.
கேளா.
தன்னார்வமாக இரத்த பரிசோதனை செய்து கொள்ள முன்வருவேன். HIV மற்றும் எய்ட்ஸ் தொற்றுள்ளவரை அரவணைத்து அவர்களுக்கான இதர சேவைகளை பெறுவதில் உறுதுணை செய்வேன். மற்றும் அவர்களுக்கு சம உரிமை அளிப்பேன் என்றும் புதிய HIV AIDS தொற்றில்லா குடும்பம் மற்றும் சமூகத்தை உருவாக்க பாடுபடுவேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன். நன்றிம்மா. தூய்மைக்காக நேரத்தை ஒதுக்குவேன். ஒரு வருடத்திற்கு 100 மணி நேரம், அதாவது வாரத்திற்கு 2 மணி நேரம் தானாக முன்வந்து தூய்மைக்காக பணியாற்றுவேன். நான் கண்ட இடங்களில் குப்பை போட மாட்டேன். அதை மற்றவர்களையும் குப்பை போட விட மாட்டேன். நான் எனது குடும்பம், எனது ஊர், எனது கிராமம் மற்றும் எனது பணியிடத்தில் தூய்மையை கடைபிடிப்பேன். உலக நாடுகள் தூய்மைக்காக தொண்டாற்றுகின்றன. ஏனெனில் அவர்கள் கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டுவதில்லை. இந்த உறுதியான நம்பிக்கையுடன் கிராமங்கள் மற்றும் நகரங்கள் தூய்மை பாரத இயக்கம் குறித்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவேன். அவர்களின் 100 மணி நேரத்தை தூய்மையாக செலவிட நான் முயற்சி செய்வேன். தூய்மையை நோக்கி நாம் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் எனது நாட்டை தூய்மையாக மற்றும் உதவு என்பதில் மாற்ற உதவி என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. இன்னும் ஒன்றே ஒன்றுமா.